மூர்த்தி சாரை கண்டாமனு திட்டுறாரு. யோ அறிவில்லை, தமன்னா ஹீரோ போட்டு ஒரு கிளாமர் சாங் கூட இல்லாமல் அந்த பொண்ணை 2 Piece எங்கேயாவது நடக்க விட வேண்டியதானே. அனைவருக்கும் மாலை வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. 3 வருஷம் ஆச்சு ஒரு ஹிட்டு வெற்றி படம் கொடுத்து. கடைசியாக சரவணன் இருக்க பயமேன். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் ஆச்சு உங்களெல்லாம் பார்த்து. 4 படம் சரியாக எதிர்பார்த்த அளவுக்கு ஓடலை. இப்படை வெல்லும், பொதுவாக மனசு தங்கம், நிமிர், அப்புறம் கண்ணே கலைமானே. எல்லாம் மோசமான படம் கிடையாது, சுமாரான படங்கள். ஆனால் என்ன, கொஞ்சம் கமர்ஷியல் வேல்யூ கொஞ்சம் கம்மியாக இருந்தது. நிறைய விமர்சனங்கள், அதுக்கும் நல்ல விமர்சனங்கள் எழுதியிருந்தீங்க. முதல்ல வந்திருக்கக்கூடிய இந்த வெற்றி விழாவுக்கு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை பத்திரிகை நண்பர்களுக்கும் பெரியோர்களுக்கும் என்னுடைய இந்த சைக்கோ படத்தினுடைய டீம் குழு அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவுக்கு நிகழ்ச்சிக்கு வர முடியாத 3 பேர் முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. இசைஞானி ஐயா இளையராஜா ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றி. 2-3 அருமையான பாடல்கள் போட்டு கொடுத்து அவருக்கு நன்றி. அப்புறம் PC Sriram sir ஒரு 10 நாள் இந்த படத்துக்கு அவர் ஒர்க் பண்ணார். அதுக்கப்புறம் அவருடைய அசோசியேட் தன்வீர் அவர் தான் பண்ணார். அவருக்கும் என்னுடைய நன்றி. அப்புறம் இவங்க அதித்தி ராவ் அவங்க தான் வந்து படத்தில் என்னோடய பேரு. ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு நாள் 2 நாளாக தான் பார்த்துக்கிட்டோம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய லவ் ஸ்டோரி இது. படத்தில் நீங்கள் இப்போ எல்லாம் பார்த்துட்டீங்கல்ல, 2 நாள் அவங்க பின்னாடி சுற்றுவேன், அப்புறம் கடத்திட்டு போயிடுவார். அவங்களுக்கும் ராஜுக்கு தான் நிறைய கெமிஸ்ட்ரி படத்தில். கடைசியில் அந்த அம்மா வந்து சாவியை கொடுத்து அந்த ராஜ ஹீரோ ஆக்கிட்டு என்ன டம்மி. அப்புறம் நான் வந்து படம் பார்த்துட்டு நான் செஞ்சேன், ஆக்சுவலாக இது காதல் கொண்டேன், காதல் கொண்டேன்ல எப்படி தனுஷ் கடைசியாக கடத்தி கொண்டு வச்சிருப்பாரு, அதில் அவர் ஹீரோ. ஆனால் இந்த படத்தில் ஆக்சுவலாக ராஜா ஹீரோ. நான் வந்து சும்மா வந்து காப்பாற்ற போன ஒரு காதலன். கடைசியா அந்த காதல் கூட கை குடிச்சான்னு தெரில. டேட் கேட்டார், எனக்கு டேட் இல்லை. அதனால அதித்தியை வச்சு ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு படத்தை முடிச்சிட்டாரு. அதுலன்னு சொல்லிட்டே இருக்காரு, பார்ட் 2 கண்டிப்பாக பண்ணணுன்னு. கண்டிப்பாக பண்ணுவோம் சார். முதல்ல எல்லாருக்கும் நன்றி சொல்லிடணும். Arun sir, Arunmozhi Manickam, double meaning productions, அவர் இல்லைன்னா இந்த படம் கண்டிப்பாக நடந்திருக்காது. வேற ஒரு தயாரிப்பாளர் இருந்தால் கூட நடுவில் கொஞ்சம் ஓடி போயிருப்பாங்க. ஆனால் தைரியமாக இருந்து அவர் எனக்கு நன்றி சொன்னார். இந்த மாதிரி உதய் சார் வந்து ரெட் ஜெயிண்ட் அவங்களே தயாரிப்பு நிறுவனம் வச்சுருக்காங்க, அவங்க தயாரிக்காமல் என்கிட்ட இந்த படத்தை கொடுத்ததுக்குன்னு. எனக்கு தயாரிக்கணும்னு ஆசை தான், ஆனால் அதை தடுத்தது நிறுத்துனது மூர்த்தி சார் தான்.
ஏன்னா நிறைய உண்மைகள் சொல்லிடுறேன், நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். 2 வருஷம் முன்னாடி மிஷ்கின் சார் இந்த கதையை எனக்கு சொன்னார், கூப்பிட்டாரு. வேற ஒரு ஏலியன் கதை ஒன்று சொன்னார். அதுக்கு முன்னாடி நடந்த கதைகள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். யுத்தம் செய் சார் எனக்காக எழுதின ஸ்கிரிப்ட் அது மிஸ் ஆகிடுச்சு. அப்புறம் ரொம்ப வருத்தப்பட்டேன், ஐயோ என்னடா அது மிஸ் பண்ணிட்டோமே, ரொம்ப நல்ல படமாக இருந்திருக்குமே அப்படின்னு. அப்புறம் அடிக்கடி பார்த்துப்போம், பேசிப்போம். கூப்பிட்டாரு, ஒரு ஏலியன் ஸ்கிரிப்ட் ஒன்று சொன்னார். பிடிக்கலன்னு சொல்ல முடியாது, புரியல சார், எனக்கு புரியல சார், என்னை விட்டுருங்க சார், ஏலியன்லாம் நமக்கு செட் ஆகாது சார்னு சொல்லிட்டு காரில் ஏறி சரி நான் உன் வீட்டில் விட்டுறேன் அப்படின்ட்டு ஏறினார். அப்போ போகும்போது தான் இந்த சப்ஜெக்ட் சொன்னார். சார் இது சூப்பராக இருக்குது சார். அப்புறம் ஒரு டவுட் சார், அந்த சைக்கோ நான் இல்லை இல்லை அப்படின்னு. இல்லை இல்லை சைக்கோ உனக்கு செட் ஆகாது, நீ வந்து அந்த பிளைண்ட் நடி அப்படின்னு. சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். நேராக மூர்த்தி சாருக்கு தான் ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணி நான் அவரை முதலாளி தான் கூப்பிடுவேன். முதலாளி ஒரு சூப்பர் சப்ஜெக்ட் மாட்டியிருக்கு அப்படின்னாரு. யார் அப்படின்னாரு. மிஷ்கின் சார். ஆ என்ன கதை? ஒரு பிளைண்ட் மேனு, அவன் வந்து ஒரு பிரச்சனை இல்லை. ஆ பிளைண்டா, சும்மா ஃபோனை வைங்க அப்படின்ட்டு ஃபோனை வச்சிட்டார். என்னடா இது? அப்புறம் சொன்னார், பிளைண்டெல்லாம் நடிச்சா எப்படிங்க ஓடும், ஹீரோயிசம் வேணாமா? அதில் இன்னொரு காமெடிலாம் வேறு நடந்தது. என்னென்னா, போன படம் கண்ணே கலைமானே எனக்கு ரொம்ப பிடிச்ச படம், நிறைய பாராட்டெலாம் வந்துச்சு. ஆனால் கமர்ஷியலாக நாங்கள் நினச்ச அளவுக்கு போகல. அதை பார்த்துட்டு ஒரு விநியோகஸ்தர் ஃபோன் பண்ணி என் முன்னாடி தான் பேசினார், ஸ்பீக்கர் ஃபோனில் பேசினார். கண்ணா பின்னான்னு திட்டுறாரு அந்த விநியோகஸ்தர், பெரிய விநியோகஸ்தர், பேர் சொல்ல விரும்பல. மூர்த்தி சாரை கண்ணா பின்னான்னு திட்டுறாரு. ஓ அறிவில்லை, தமன்னா ஹீரோ போட்டு ஒரு கிளாமர் சாங் கூட இல்லாமல் அந்த பொண்ணை 2 Piece எங்கேயாவது நடக்க விட வேண்டியது. கடைசியில் அந்த பொண்ணையும் குருடாக்கிட்டீங்க. யாருக்குமே தெரியாது நான் வந்து சைக்கோவில் கண் பார்வையற்ற நடிக்கிறேன்னு. திட்டுறாரு. என்ன அடுத்த படத்தை உதய் சார் கூட நடிக்க வைக்க போறீங்களா? எனக்கு பக்குன்னு ஆகி போச்சு. என்ன இது? அப்புறம் நிறைய இடத்துல போகும்போதெல்லாம் வந்து கேட்டாங்க, எப்படிங்க ஏங்க பிளைண்டாக நடிக்கிறீங்க, ஏங்க ஒரு ஹீரோயிசம் இருக்காது, ஒன்றும் இருக்காது. என்ன சொன்னால், இல்லைங்க எனக்கு கதை ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னொன்று எனக்கு மிஷ்கின் சார் படத்தில் நான் ஒரு சின்ன கேரக்டராக கூட நான் பண்ணுவேன். எனக்கு அந்த அளவுக்கு அவர் மேலே ஒரு அவருடைய படங்கள் மீது ஒரு நம்பிக்கை. அதனால் படத்தில் நடித்த அத்தனை பேருக்கும், சிங்கம்புலியான எல்லாரும் 2 நிமிஷம் சொல்லிட்டு நான் ரொம்ப நேரம் பேசலன்னு நினச்சிக்காதீங்க, விட்டுறேன். நன்றி சொல்லணும். வந்திருந்த விநியோகஸ்தர்கள் Pratap, Seenu and I dreams Murthy sir, அவர் சொன்னதை மறந்துடுங்க, அவர் ஏதோ கொளுத்தி விட்டு போட்டு போயிட்டாரு. அதுக்கு இதுக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது. எனக்கு rajini சார் படங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும். நானும் அவரோட படங்கள் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் குணா அண்ணன், அப்புறம் அந்த இவர் Kerala distributor, thank you sir, GK cinemas, அப்புறம் படத்தோட art director, editor, costume designer, casting director, இவங்கெல்லாம் படத்தில் வேலை பார்த்தாங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாது. எல்லாருமே அசிஸ்டன்ட் மாதிரி தான் உட்காந்துருந்தாங்க, இன்க்ளூடிங் ராஜ். ராஜுக்கு வந்து ஷூட்டிங் இல்லைன்னா கூட டெய்லி வந்து ஸ்பாட்டில் தான் இருப்பாப்புல. ஒரு அசிஸ்டன்ட் என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணாப்புல. இந்த படத்தில் ராஜோட உழைப்பு வந்து வார்த்தையால் சொல்லவே முடியாது.
எனக்கும் ராஜுக்கும் ரொம்ப வருஷ பழக்கம், நண்பராக தெரியும், காமன் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க. அந்த கேரக்டர் சார் வந்து இந்த கதையை சொல்லிவிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு black and white photo, psycho தான் மெயின் கேரக்டர். அப்போது நான் கூட பெரிய வில்லன் சொல்லுவார் போல இருக்கு ஹிந்திலேருந்து அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அந்த ஃபோட்டோ காமிச்சார். காமிச்சிட்டு இவன் தான்மா அந்த சைக்கோ கேரக்டர், அங்குலி மாலி கேரக்டர் பண்ணுறேன்னு. நானும் ப்ரொடியூசரும் பார்த்துட்டு உடனே ஓகே அப்படின்னோம். பட் இந்த படத்துக்காக ஃபிசிக்கலாக அதிகமாக என்னை விட அதிகமாக உழைச்சது வந்து நரேன் சார் வாங்க. அதிகமாக உழைச்சது வந்து ராஜ். Thank you Raj. காலிலலாம் விழ வேணாம், காலில் விழுந்தவங்க எனக்கு காலில் விழுந்து பிடிக்காது. அப்புறம் ஷாஜி சார் ரொம்ப ரொம்ப ஒரு அழகான சினிமா ரசிகன், நிறையா பேசுவோம். போன படத்துலேருந்தே அவருடைய ட்ராவல் ஒரு ஒரு சீனும் ரசித்து பண்ணுவார், ரொம்ப லைவாக பண்ணுவார். ஷாஜி சாரும் பவானு சொன்னாங்க, இந்த மாதிரி நடிக்க தெரியாத சினிமா நிறைய விமர்சனங்கள் வந்திருந்தது. இந்த மாதிரி எல்லாருமே மிஷ்கின் மாதிரி தெரிஞ்சாங்க, எல்லா ஆர்டிஸ்ட்டுமே நடிக்க தெரியும், அதனால தான் என்னை வச்சு எடுத்திருக்காரு. எனக்கும் நடிக்க தெரியாது சார். ரொம்ப thanks sir. அப்புறம் நரேன் சார் ஒரு ஸ்ட்ரிக்டான போலீஸ் ஆஃபீஸர். எனக்கு அது ரொம்ப பிடிச்சது ஒரு சீன். தேட்டரில் நான் ஒரு வாட்டி பார்க்கும்போது எல்லோரும் பயமாக கிளாப்ஸ் அடித்தாங்க. அந்த ஒரு குவாரி கிட்ட ஒரு பணம் இருக்கும்போது இவர் வருவார், உடனே சுற்றி ப்ரெஸ்ஸு வந்து ஃபுல்லாக அவரை சூழ்ந்துப்பாங்க, கேள்வி மேலே கேள்வி கேட்டே இருப்பாங்க. இவர் வந்து கத்திட்டு போய், யோ இரியா நானே இப்போ தான் வந்திருக்கேன் விடுங்க அப்படின்னு. அப்போ தேட்டரில் வந்து பயங்கரமான கிளாப்ஸ். நான் உங்களை யாரும் அட்டாக் பண்ணி பேசுகிறேன்னு நினச்சிக்காதீங்க, உடனே ஏதாவது ஒன்று சொல்லிடுவீங்க. நான் படத்தில் சொன்னேன், அந்த சீன் ரொம்ப நல்லா இருந்தது. யுகபாரதி அண்ணன் நிறைய படங்கள் உங்களோட இனிமேல் அதிகமாக ட்ராவல் பண்ணணும். சார் என்ன கபிலன் அண்ணன், அவரோட ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி அவர் பேர் ஞாபகம் வருது. கபிலன் சார் ரொம்ப நன்றி சார். இந்த வருஷத்தோட மிக சிறந்த 2 பாடல்கள் எனக்கு கொடுத்ததுக்கு நான் உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். ரேணுகா மேம் எப்போவுமே பதட்டமாகவே இருப்பாங்க. அந்த கேரக்டர் மிஷ்கின் சார் மைக்கில் சொல்லிகிட்டே இருப்பார், மேடம் 500 ரூபாய்க்கு நடிக்க சொன்னால் 5 லட்ச ரூபாய்க்கு நடிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லுவார். எல்லாத்தையும் ரொம்ப ஸ்போர்ட்டிவாக எடுத்துப்பாங்க. ரொம்ப சந்தோஷம். எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, அந்த கார் வந்து நீங்கள் வந்து விட்டுட்டு கிளைமேக்ஸுக்கு முன்னாடி விட்டுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த வேன்லேருந்து இறங்கி ரொம்ப சீரியஸான சீனு, காரை விட்டு இறங்கி வேன்லேருந்து இறங்கி வந்துட்டு அந்த இதை எடுத்து விட்டுட்டு ரோப் எடுத்து விட்டுட்டு நேராக போய் அவங்க பொண்ணுக்கிட்ட வந்து கட்டி பிடிச்சி தலையில் ஒரு முத்தம் கொடுப்பீங்க, ஞாபகம் இருக்கா? அது ஷார்ட் எடுக்கும் போது நான் சொல்லிட்டேன், இந்த பக்கம் என்கிட்ட பேச வருவாங்க, சொன்னேன் எனக்கு ஒரு முத்தம் கொடுங்க மேடம் அப்படின்றவேன். அது படத்தில் இல்லை. அது மாதிரி நிறையா நிறைய அவங்களோட இந்த படத்தில் நடந்த ட்ராவல் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் நித்யா, எல்லோரும் சொல்கிறாங்க அந்த காரு எடுக்கும்போது எப்படி கஷ்டப்பட்டு ஓட்டுனீங்க, கஷ்டப்பட்டு. எனக்கு ஒன்றும் கஷ்டமும் இல்லை, நான் கண்ணை மூடிட்டு ஓட்டினேன். அவங்க தான் பக்கத்தில் வந்து ரொம்ப தைரியமாக உட்காந்துட்டு வந்தாங்க. அவங்களும் நடிக்கிறது ஒரு ரொம்ப பெரிய சேலஞ்ச். ஏன்னா ரொம்ப சர்வசாதாரணமாக பண்ணிட்டு போயிடுவாங்க. அந்த வீல் சேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க படத்தில். நாங்கள் ஒரு பக்கம் ஷூட் பண்ணிகிட்டு இருப்போம், அவங்க ஒரு பக்கம் அந்த வீல் சேரில் ரவுண்டு போயிட்டு இருப்பாங்க. அதாவது அந்த வீல் சேரை வந்து அவ்வளோ அழகாக ஆப்ரேட் பண்ணணும், அந்த குவாட்ரிப்ளெஜிக் கேரக்டர் அவ்வளோ அழகாக கேரி பண்ணணும் அப்படின்னு. இந்த படத்தில் கண்ணாபின்னான்னு என்னை திட்டி திட்டி தான் படம் ஃபுல்லாக கிளாப்ஸ் வாங்கியிருக்காங்க. ஆனால் அவங்க ஒரு அறை விட்டு நான் கொஞ்சம் கிளாப்ஸ் வாங்கியிருக்கேன். Thank you Nithya. And கடைசியாக மிஸ்கின் சார், கண்டிப்பாக வந்து சைக்கோ 2 எல்லோரும் சொன்ன மாதிரி சிங்கம்புலி என்ன இறந்துட்டார், அவர் ஏன் சைக்கோ 2 எடுக்கணும்னு நினைக்கிறேன்னு எனக்கு தெரியல. எனக்கு ரொம்ப ஆசை. கமலாதாஸ் உயிரோடு இருக்காங்க, நீங்கள் இருக்கீங்க, ப்ரொடியூசர் இருக்காரு, எடுப்பாரான்ட்டு எடுப்பீங்க சார்? ஓகே. அதனால் கண்டிப்பாக சைக்கோ 2 கண்டிப்பாக நடக்கும்னு நான் நம்புகிறேன். கமலாதாஸ் கேரக்டர் இருக்காங்க, மேடம் கேரக்டர் இருக்காங்க. ராஜ் வந்து கீழே விழுந்ததான் காட்டியிருக்காங்க, தண்ணிக்குள்ளே விழுந்து மயக்கம் போட்டு விழுந்திருந்தாலும் விழுந்துருக்கலாம். ஸோ ஆனால் மிஷ்கின் சார் படத்தில் அதெல்லாம் நடக்காது. Thank you Mysskin sir. இந்த வெற்றிக்காக நான் நிறைய உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கேன். நன்றி சார்.